சங்குப்பூ வச்சு இது வரைக்கும் நீங்கள் டீ தான் குடிச்சிருப்பீங்க. இன்றைக்கி அதே சங்குப்பூ வச்சு ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் பொங்கல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த பொங்கல் செய்கிறக்காக நான் நம்ம மாடி தோட்டத்துலேருந்து தேவையான அளவு ஊதா நிற சங்குப்பூவை பறித்து தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு கடாயில் கால் கப் பாசிப்பருப்பு சேர்த்து பருப்பு பொன்னிறமாக வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் சாப்பாடு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இது கூட அந்த வறுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பையும் சேர்த்து தண்ணியில் ரெண்டு மூணு தடவை நல்லா களைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நாலு கப் தண்ணி எடுத்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் பறித்து வச்சுருக்க அந்த சங்குப்பூவை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த சங்குப்பூவோட கலர் வந்து தண்ணியில் நல்லா சார்ந்ததுக்கப்புறம் சங்குப்பூவெல்லாம் வெளியே எடுத்துருங்க. இப்போ ஒரு குக்கரில் அந்த சங்குப்பூ தண்ணியை வடிகட்டி ஊற்றிக்குங்க. குக்கரில் அரிசி, பருப்பு, அப்புறம் பொங்கலுக்கு தேவையான அளவு கல்லுப்பு எல்லாம் சேர்த்து குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. குக்கர் மூடியை திறந்து சாதத்தை வந்து கரண்டினால் நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், மூணு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்குங்க. இது கூட அரை டீஸ்பூன் முழு மிளகு சேர்த்துக்குங்க. மிளகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து ஜீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம தாளித்து வச்சுருக்கிறத இந்த பொங்கலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். சங்குப்பு தண்ணி சேர்த்ததுனால இந்த பொங்கல் வந்து இன்னும் நல்லா குழைவாக வாயில் வச்சா அப்படியே அல்வா மாதிரி வலிக்கிட்டு போயிருங்க. பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்க, இள வயசுலேயே நரமுடி வராமல் தடுக்க, குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்க இந்த பொங்கலை மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.